சிறகடிக்க ஆசை சீரியல்ல ரோகிணி கேரக்டர் உருவானது இப்படிதான் அப்படிங்கிற மாதிரி இப்போ ரகசியத்தை பார்த்தீங்கன்னா பிரபல எழுத்தாளர் அவர்களை உடைச்சிருக்கிறாரு. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வர சிறகடிக்க ஆசை சீரியலில் வர ரோகிணி கேரக்டர் அண்ட் மற்ற சீரியலில் வர ஒவ்வொரு கேரக்டரையுமே எப்படி உருவாக்கப்பட்டிருந்துச்சு அப்படிங்கிறது குறித்து இந்த சீரியலினுடைய எழுத்தாளர் குரு சம்பத்குமார் பார்த்தீங்கன்னா இப்போ பிரத்யேகமாக ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா சிறகடிக்க ஆசை சீரியல் வந்துட்டு விஜய் டிவி டிஆர்பியில் நம்பர் ஒன்னாக இருக்குது. ஸோ இதில் ரோகிணி எப்போ மாட்டுவாங்க அப்படிங்கிறதா ரசிகர்கள் பலரினுடைய கேள்வியாகவே இருந்தது. இப்போது அது நடந்திருக்குது. ஆனாலும் அடுத்ததாக என்ன நடக்கும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு தான் இப்போ ரசிகர்கள் இருக்கிறாங்க. ரோகிணி தன்னுடைய மாமா அப்படிங்கிற மாதிரி நடிக்கிறதுக்காக பிரவுன் மணியை கூட்டிகிட்டு வந்தாங்க அப்படிங்கிற உண்மை மட்டும் தான் இப்போ விஜயாவுக்கு தெரிஞ்சிருக்குது. ஆனால் ரோகிணி அதுக்கு என்ன விளக்கம் கொடுக்க போகிறாங்க அப்படிங்கிறது கூட கேட்காம ரோகிணியை அடித்து வீட்டை விட்டு வெளியே துரத்திருக்கிறாங்க. இதனால் இதுக்கு ரோகிணி இனி என்ன பிளான் போட்டு மறுபடியும் வீட்டுக்குள்ளே வர போகிறாங்க அப்படிங்கிற மாதிரியான நிறையவே கேள்விகள் இருக்குது. தன்னுடைய ஃப்ரெண்டு கிட்ட ரோகிணி பேசும்போது நான் ஏற்கனவே நிறையவே அழுதுட்டேன், இனி என்னோட வாழ்க்கையை காப்பாற்றிக்கிறதுக்காக நான் எடுக்க போகிற முடிவு முக்கியமானதாக இருக்கும், என்னோட வாழ்க்கையை நானே பார்த்துக்க போகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. இதனால் மறுபடியும் இவங்க எதனா ஏமாற்றி அந்த வீட்டுக்குள்ளே போக போகிறாங்களா, அப்படி இல்லைனா நான் ஏழை வீட்டு பொண்ணுதான் அப்படிங்கிற மாதிரியான உண்மைகள் எல்லாத்தையுமே உடைக்க போகிறாங்களா அப்படிங்கிற மாதிரியான நிறையவே கேள்விகள் பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் கிட்ட இருக்குது. ஸோ இப்படியான நிலையில தான் இந்த சீரியலில் எழுத்தாளர் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பேட்டி கொடுத்துருக்கிறாரு. அதில் அவர் பேசும்போது சிறகடிக்க ஆசை சீரியலினுடைய கதை உருவான விதம் குறித்து பேசியிருக்கிறாரு. அது சென்னை மெரினா பீச்சில் தான் தான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கும்போது தன்னுடைய தனக்கு முன்னாடி ஒரு கரும்பு ஜூஸ் கடைக்காரனுடைய மகளும் அவரும் பேசுகிறத வச்சு தான் நான் மீனா கேரக்டர் அண்ட் அவங்களுடைய குடும்பத்தை உருவாக்கியிருந்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. அதே போல் இந்த சீரியலுக்கு கதாநாயகன் கதாநாயகி செலக்ட் பண்ணதும் அடுத்ததாக ரோகிணி அப்படிங்கிற கேரக்டரை உருவாக்கி வச்சுருந்தோம். ரோகிணி கற்பனை கேரக்டராக இருந்தாலும் அவங்கள முழுமையாக கெட்டவங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிட முடியாது. தன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க ஏமாத்திக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்கிறாரு. ரோகிணியோட அம்மா தன்னோட கடமையை நிறைவேற்றணும் அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒரு திருமணத்தை ரோகிணிக்கு பண்ணி வைக்கிறாங்க. ஆனா ரோகிணியினுடைய முதல் கணவர் இறந்து போயிடுறாரு. அதனால ரோகிணி தனக்கான ஒரு வாழ்க்கையை தேடிக்கிறாங்க. அதுக்காக தன்னுடைய கடந்த காலத்தை அவங்க மறைச்சிடுறாங்க. அதே போல ரோகிணியினுடைய கேரக்டருக்கு வலு கொடுக்கறதுக்காக புதுசாக ஒரு சில கேரக்டரையும் கொண்டு வந்திருக்கோம். மலேசியா மாமா, ரோகிணியினுடைய ஃப்ரெண்டு வித்யா கேரக்டர் கூட ரோகிணிக்கு வலு கொடுக்கறதுக்காக தான் கொண்டு வந்தோம். அதே போல் இந்த சீரியலில் மனோஜ் கேரக்டர் ஏற்கனவே ஒரு சில ஷார்ட் ஃபிலிம்களில் நடிச்சுக்கிட்டு இருக்கிறாரு. அவர் இந்த சீரியலில் மனோஜாவே வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் திறமையான நடிகர். அதே போல் முத்து கேரக்டரில் நடிக்கிற வெற்றி வசந்த் ஷார்ட் ஃபிலிம்களில் நடிச்சிட்டு வராரு. அவருமே இப்போ இந்த சீரியல் மூலியமாக நல்ல ஒரு பிரபலம் அடைஞ்சிட்டாரு. அதே போல் விஜயா கேரக்டர் மலையாள நடிகை, அவங்கள சேனல் தரப்பினர் செலக்ட் பண்ணாங்க. அதே போல் அண்ணாமலை கேரக்டருக்கு நல்ல பிரபலமடைந்த ஒரு கேரக்டர் வேணும் அப்படிங்கிற மாதிரி நினச்சிருந்தோம். அப்போது திடீர்னு சுந்தரராஜன் சார் அவர்களினுடைய ஞாபகம் வந்துச்சு.
அவர் இது வரைக்குமே சீரியலில் நடிக்கலை அப்படின்னாலும் நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படிங்கிற மாதிரி அவர்கிட்ட பேசணும். அவர் கதையை கேட்டதுமே சரி அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவர் இப்போது அந்த கேரக்டராகவே ரசிகர்கள்கிட்ட பதிஞ்சிட்டாரு. இந்த சீரியலுக்கு அப்புறமா அவருக்கு பல சீரியல்களையுமே நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிட்டு இருக்குது. ஆனால் அவர் திரைப்படங்களையும் நடிச்சிட்டு இருக்கிறதுனால மற்ற சீரியல்களில் அவரால் நடிக்க முடியல. அதே போல் இந்த சீரியலில் இப்போ ரோகிணி மாட்டியிருக்கிறாங்க. ஆனால் அவங்க மாட்டும்போது இன்னொரு லாக் அங்கே நாங்கள் வச்சுருக்கோம். அந்த லாக்கை திறக்க போகும்போது இன்னொரு லாக் வந்துடும். இப்படி தான் அந்த கதை வடிவமைக்கப்பட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரி இப்போது அந்த சீரியலினுடைய எழுத்தாளர் குரு சம்பத்குமார் பார்த்தீங்கன்னா பேசியிருக்கிறாரு. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள்.